ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய வெளிப்படுத்துகிறார் ஒரு தீர்க்கம் இந்த மூன்றையும் சொல்லும் இருக்கா அப்படின்னு உடனே பார்த்த உடனே உன்கதையும் சொல்லுவான் மொமெண்ட் ஸ்டோரி உன் வீட்டு கிட்ட வந்த உடனே அவன் ஆஃப் ஆயிடுவான் ஹவுஸ் லாஸ்ட் ஆஃப் ஆல் இஸ் பவர் விசுவாசி சொல்லுவார் எங்க கிராமத்துல ஒரு திருவிழா நடக்கும் வருஷம் வருஷம் ஆனா என் வீட்டுக்கிட்ட அந்த சாமி வரும் பொழுது காம்பியர் சுத்தமைதி ஆயிடும்னிங் கொண்டு போல் வீட்டுக்கு அடுத்து நான் வாடகை வீடு அந்த வாடகை வீட்டு கேம்பஸ் தான் After it passes the campus of that uh, rented house, it will again start. God is a wall of fire for you. The Spirit knows this is the presence of God. Even so even so it will make mention of all the incidents that will happen in your life. Perhaps it may be true. It may be false because he is a father of lies.

ஒரு திருடு போயிருச்சு பைபிள நீ வித் மை பைபிள் அவன் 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 அதுக்கு கத்து வச்சிருக்கான் வச்சிருக்கான் கொண்டு போய் ஒரு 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 நம்ம அடையாளம் கண்டுக்கிறதுக்குன்னு நூல் அதுல ஏதோ பக்கம் அந்த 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 பக்கத்துல நூலை போட்டு குறிக்கப்பட்ட ஆள் பேர் சொன்னா திருடி இருந்தான் பைபிள் சுத்துங்கிறான் பர்டிகுலர் பேஜ் அண்ட் வச்சு பர்சன்ஸ் நேம் த பைபிள் ஷாப் டர்ன் ட்விஸ்ட் பாருங்க ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொரு புதுவிதமான கதையை சொல்லிக்கிட்டே இருக்கான் இச் ஆஃப் தம் ஹாஸ் த ஓம் ஸ்டோரி ஒருத்தவன் டே அண்ட் சொன்னா பர்சன் டெல் மீ ஆஷ்ரு சாஸ்திரம் பைபிள்ல இருந்தா நாங்க கத்துக்கிட்டோம் இஸ் ஃபிரம் தைபிள் வீண்ட ஆல் தீஸ் ஹெஸ்ட்லிஸ் வாஷ்ரு பைபிள்ல படிச்சியா

This, this should be towards the east and that should be to straight towards the east in and so on this is what we say and we obtain money நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சம்பவிக்க போகிற காரியங்களை நாம் அறிந்து கொள்ளலாம் we took and know what is அப்படி நீங்கள் அறிந்து கொள்ள நீங்கள் ஏறி வர வேண்டிய ஒரு இடம் இருக்கிறது so there is a the place where you that that is what the word of God says you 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 come up hither I will will show unto you all those things which must happen happen hereafter for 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 this this land and for, uh, uh, that will happen to you. because certain incidents become true our people also seek for this divination இனி இந்த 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 தேசத்துக்கு சபைக்கு நடக்க சம்பவங்களை நான் சம்பவங்கள் உண்மையாக ஆளுங்க கூட மந்திரவாதத்தை தேடுறாங்க அப்படி யாராவது தேடி இருந்தா மன்னிப்பு

ஊலியக்காரன் He is the servant of God. சொல்லுவா. Every day she would mention this word as she <laughs> sees. பவுல் சொன்னா நீ வாய் அமைதியா St Paul said you keep silent do not speak. இந்த இந்த தேவனுடைய Every day she would say this man is a man of God. எப்படி இருக்கும்? How would அந்த ஆவியை விட்டா. One day uh, he drove out the spirit. அந்த ஆவி அவளை விட்டு போய் விட்டா. The spirit left her. யோசிச்சு பாருங்க You can imagine. we we have a a great force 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 within within us us but without that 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 seek for power he he is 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 in in you is greater than he that is in the world our force us is a divine நமக்குள்ள நமக்குள்ள ஒரு ஒரு பெரிய சக்தி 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 இருக்கு அந்த சக்தியை இன்னொரு தேடுறோம் இருக்கிறவர் பெரியவர் இருக்கிற தெய்வீக அவர்கள் இந்த அரு வரிறதுக்கு முன்பாக இருந்தார் பக்கத்து ஒரு நாலு வீடு தள்ளி ஒரு ஆளுக்கு பிசாசு பிடிச்சிச்சு அப்ப அவங்க என்ன செய்வாங்க அன்னிய தெய்வத்துல உனக்கு என்ன செஞ்சா நீ போவ உனக்கு என்ன பரிகாரம் செய்யணும்னு they would ask the strange gods what is the remedy for the devil to leave him எல்லாரும் போய் கேட்டாங்க என்ன செய்யணும் என்ன செஞ்சா நீ இந்த ஆளை so everyone asked him uh, asked the devil what should be done in order to leave the person ஆவி சொல்லும் எனக்கு கோழியை கொண்டு வான்னு சொல்லும் the local spirit will say bring a hen for me சொல்லும் oh shed blood انا அந்த ஆவி என்ன சொல்லுச்சு but what did that spirit say கூட்டுவா you bring arul das let him drive me away பண்ண எல்லாரும் ஆச்சரியமா இருந்தது एवरीवन वर अमेஸ்ட் எல்லாரும் ஓடி போய் அவரை கூட்டாங்க தே ஆல் ரன் டு ஹிம் அண்ட் ப்ரோட் ஹிம் பேக் அவர் அப்ப வாலிபர் அவங்களுக்கு வரவே மாட்டேன் சொல்லி அவர் இழுத்து கொண்டு போய் அங்க விட்டாங்க

விசஸா சொல்லி கொடுத்தது யூ ஹியர் பாஸ்டர் உதயஸ் டெஸ்டிமோனி இட் will be பியூட்டிஃபுல் பிகாஸ் இட் இஸ் இருக்கிறவர் பெரியவர் இதர் இஸ் முதல்ல நமக்குள்ள இருக்கிற சக்தியை நம்ம புரிஞ்சிக்கணும் ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பவர் தட் வி நமக்குள்ள படிப்பு இருக்கு வி மே البي புத்தி இருக்கு ஞானம் இருக்கு எல்லாம் இருக்கு நம்ம செயல்படுத்துறது தான் இல்ல வி ஹேவ் knowledge wisdom understanding but we do not operate on all these மூலைய குறித்து படிச்சு பாத்தீங்கன்னா டிட் நம்ம எவ்வளவு யூஸ் பண்றோம் ஹவ் மச் டு வி யூஸ் இட் அதுல

The Bible says, if you want to know what is going to be your future, you ascend upward. In your spiritual aspect, you should take a step upward. In your fasting, take a step upward. In your fasting, take a step upward. In holiness, go step upward. In consecration, take a step upward. In divinity, go step upward. When you are in the spirit, the Lord will clearly give you a vision about what will be your future.

ன்னு கட்டற உனக்கு சொல்லணும் தி லார்ட் ஷு டெல் யூ வாட் இஸ் கோயிங் டு ஹப்பன் டு இந்தியா

his god will reveal him, uh, uh, make him understand rightly அப்படி இருக்கு அப்ப பேசுறாரு என்னை உணர்த்துறாரு என்னை நடத்துறாருன்னு சொல்றவங்க மட்டும் கரங்களை உயர்த்துங்க all those who have such an experience raise your hand ஒருவேளை நீங்க இல்லன்னா இன்னையில இருந்து நீங்க அத பெற்று perhaps you do not have that experience from today on you should have that Daniel chapter 14th verse 14 தேவனுடைய சொல்றார் இனி சம்பவிக்க நான் உனக்கு காண்பிப்பேன் to the man of god uh, daniel the lord says i will show unto you what shall happen hereafter இப்போதும் கடைசி நாட்களில் உன் ஜனங்களுக்கு சம்பவிப்பதை உனக்கு தெரிய படிக்கு வந்தேன் பாத்தீங்களா இன்னும் உன்ன ஜனத்துக்கு கடைசி நாட்கள் என்ன சம்பவிக்க போதோ அதெல்லாம் நான் உனக்கு காண்பிக்க போறேன் I'm going to show unto you what shall happen to your people in the last days உன் படிப்பு